யாமறிந்த குடும்ப நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பெளர்ணமி பகுதி 2ல் வந்து என்ன சொல்ல போகிறோன்னா, இந்த பெளர்ணமி வந்து ஆவணி மாசத்துல வர பெளர்ணமி. இந்த ஆவணி மாசத்துல வர பௌர்ணமியில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்கு வந்து ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. சித்ரா பௌர்ணமியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, நம்ம வந்து உலகத்தை வந்து இந்த பூமியை வந்து படைச்சி 15வது நாளோ என்னமோ வந்து சித்ரா பௌர்ணமி வந்ததா வந்து சித்ரா 1ஆம் தேதி வந்து பூமியை வந்து பிரம்மர் படைச்சதாகவும், அதுக்கப்புறம் அதுலேருந்து 15வது நாள் வந்து பெளர்ணமி வந்ததுனால அந்த பெளர்ணமி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. ஏன்னா தேவர்களுக்கு எல்லாருக்கும் உரிய ஒரு பௌர்ணமியாக அந்த பெளர்ணமி இருக்கிறதுனால அது வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுறது. அதே போல் இந்த ஆவணி மாத பெளர்ணமி இதுக்கு என்ன பலன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, எனக்கு கடன் சுமை நிறைய இருக்குது, எனக்கு வந்து கையில் வந்தால் பணம் நிற்க மாட்டேங்குது, வரவுக்கு அதிகமான செலவு இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த பெளர்ணமி அன்று, அதாவது இந்த ஆவணி மாதம் வர இந்த பெளர்ணமி அன்று விரதம் இருந்து அம்பிகை, அதாவது சிவனின் துணைவியார் அம்பிகை எந்த சுரூபம் இருக்கோ அந்த சுரூபத்துக்கு நெய்யால் செய்த சாதத்தை நைவேத்தியம் செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு சகல சௌபாகியமும் கிட்டும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த பௌர்ணமியில் விரதம் இருப்பது கடன் தொல்லைகளை நீக்கும் வழியாகும். இதே நாளில் அம்பிகை துதித்து விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்தால் செல்வம் பெருகும், மேலோங்கி இருக்கும், கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த டேட்டில் நீங்கள் சிவனோட துணைவியான அம்பிகை வந்து எந்த ரூபத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தாலும் அந்த அம்பிகைக்கு விரதம் இருந்து சாயங்காலம் 6 மணிக்கு பிரதோஷ வேலையில் நீங்கள் போயிட்டு நெய்யால் செஞ்ச சாதத்தை, அதாவது சாதம் நெய்யை மிக்ஸ் பண்ணி அந்த சாதத்தை நீங்கள் அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கள். அம்மனுக்கு நெய்யிலேயே ஒரு தீபத்தை போடுங்க. போட்டு இந்த ஆவணி மாத பெளர்ணமி வந்து இந்த இதை நீங்கள் செஞ்சிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சுற்றி இருக்க உங்கள் கடன் பிரச்சனைகள், பண சுமைகள் நீங்கி வாழ்க்கையில் சுபிக்ஷம் கிட்டும், மேலோங்கி வளர்வீங்க. உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் உடையும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.